Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் மசாலா செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து தினந்தோறும் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கத்திரிக்காய் வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் மசாலா செஞ்சு காமிக்க போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். 2ஆக கட் பண்ணியிருக்கேன். தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ உப்பு போட்டிங்கன்னா கருக்காமல் கலர் மாறாமல் இருக்குங்க. இப்போ ஃபேன் வந்து சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுடலாங்க. நல்லா சூடாகட்டும் எண்ணெய். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு வந்து சேர்த்துடலாங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு 20 வச்சுருக்கேன். அதை நான் 2ஆக கட் பண்ணிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். இப்போ வதக்கிட்ட பிறகு 2 தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். நான் வந்து பொடியை கட் பண்ணிட்டேன். தக்காளியும் சேர்த்துட்டேங்க. இப்போ தக்காளியும் நல்லா மசியட்டும். இப்போ தக்காளி வந்து நல்லா மசியறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கிறேங்க. சால்ட்டு சேர்த்தோம்னா நமக்கு சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கிடும். இப்போ தக்காளி வதங்கின பிறகு நாம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். அப்படியே மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நாம் வந்து திரும்ப வதக்கிட போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி. 2 டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ 2 டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துட்டு மொத்தமாக நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா டேஸ்ட்டும் இன்னும் நல்லா கொடுக்கும். இப்போ ஃபுல்லாக வதக்கியாச்சு. அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை எடுத்து இதோட சேர்த்துடலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் வந்து நம்ம இதோட சேர்த்துட்டு நம்ம அதில் இருக்கிற தண்ணி போகும் மாதிரி நல்லா வந்துட்டு நல்லா வதக்க போகிறோம். இப்போ வதக்கிட்டு நமக்கு தேவையான சால்ட்டு வந்து மேலே வந்து கொஞ்சமாக போட்டு வதக்கினோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு டேஸ்ட் இருக்குது, இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஃபுல்லாக வதக்கியாச்சு. அடுத்து வந்து கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திரி திரியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்தோம்னா நமக்கு திக்காக அந்த பேஸ்ட்டு பதத்துக்கு கிடைக்கும். நமக்கு அந்த மசாலாலாம் நல்லா அப்சர்வ் ஆகும். அதில் டேஸ்ட்டும் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட இருக்குங்க. இப்போ ஃபுல்லாக நான் மூடிட்டேங்க. மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கத்திரிக்காய்னாலே சீக்கிரமாக வெந்துடும். ஆனாலும் இந்த மாதிரி வேக வைக்கிறதுனால நமக்கு அதில் உள்ள உப்பு காரமெல்லாம் இறங்கி செம்மையாக இருக்குங்க. நீங்களும் அந்த மாதிரி வீட்டில் வந்து கத்திரிக்காய் இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி கத்திரிக்காய் மசாலா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனிவே எல்லா சாதத்துக்குமே சூட்டபிளாகும். இப்போ நான் பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டேங்க. இப்போ அப்படி நம்ம வந்து சாப்பிட்ற வேலை தாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான ஒரு டிஷ்ஷு தாங்க. செம்மையாக இருக்குது இதோட டேஸ்ட்டு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய் பாய்.